வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற சொத்து 32க்கு 55, அதாவது 32 அடி ஒரு அற்புதமான சொத்து. 1760 சதுரடி. நம்ம சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து 3 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் அமைஞ்சிருக்கு. இதில் 3 பீஸ் லைன் இருக்குது, சிங்கிள் பீஸ் லைன் இருக்குது. நீங்களே வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்க. பட்டு மிஷின் ஓடிட்டுருக்குங்க. சரிங்களா? இந்த சொத்து நமக்கு நேரடியாக தெரியுங்க. அதனால் வந்து தைரியமான வீடியோ போட்டிருக்கேன். பட்டு மிஷின் ஓடிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தொழிலுக்கு ஏற்ற ஒரு இடங்க. இதில் வந்து 25 அடி ரோடு வசதி உண்டுங்க. பட்டு மிஷினு, இந்த தறி போடுறவங்களுக்கு, ஒய்டிங் போடுறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த சொத்து அம்சமாக அமைஞ்சிருக்குங்க. சரிங்களா? பெரிய வீடுங்க. அதாவது சாதாரணமாக சொல்ல முடியாது. 1760 சதுரடி அப்படிங்கிறது பிரம்மாண்டமான ஒரு சொத்துங்க. இந்த சொத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேரடியாக தெரியும். தேவைப்படுறவங்க மட்டும் கூப்பிட்டா போதும். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா இதில் என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது சொன்னால், இதில் பாருங்கள், பூரா பட்டு மிஷினு கரண்ட்டில் ஓடிட்டுருக்கு. சர்வீஸ் 2 சர்வீஸ் இருக்குது. வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு இந்த பிளாட்டு. இப்படியே நீங்கள் வந்து தொழிலுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் லேண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது நம்ம சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து 3 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் அமைஞ்சிருக்கு. எங்கேயும் நீங்கள் தேட தேவையில்ல. தேடுனீங்கன்னா இடம் நம்மளுதான் சொல்லி உங்கள்கிட்டயே வியாபாரம் பேசி ஏமாத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். என்னுடைய கிளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் அப்பப்போ இதை தெளிவாக சொல்லி அவங்கள வந்து உஷார்படுத்தி இன்றைக்கி வரைக்கும் நான் அதை ஃபாலோ பண்ணி அவங்கள காப்பாற்றிட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு போலி மீடியேட்டர்ட்டையும் நான் மாட்ட விடுறதில்ல. சரிங்களா? அதனால தான் இந்த விஷயத்தை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இது பாருங்கள், தொழிலுக்கு ஏற்ற இடம், சர்வீஸோடு இருக்குது, ஓண்டு வீடாக இருக்குது. நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டாலும் பண்ணிக்கலாம். அல்லது இல்லை நான் டெமாலிஷ் பண்ணிட்டு வீடு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். நல்ல இடங்க. நல்லா 32 அடி அகலம், 55 அடி நீளங்க. அற்புதமான ஒரு சொத்து. தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. நாம் கண்டிப்பாக இந்த வீட்டை காமிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கெல்லாம் சிட்டிக்குள்ளே இந்த மாதிரிலாம் இடம் கிடைக்கிறதில்ல. ஏதோ ஒரு இடம் தான் கிடைக்கும். கிடைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது பாருங்கள், பட்டு மிஷினு, உரி மிஷினு எல்லாம் ஓடிட்டுருக்கும். வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். பர்ஃபெக்டான ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரேட்டு குறைக்கணும்னாலும் சொல்லுங்கள், நான் பண்ணி கொடுத்துட்றேன். வேறு எங்கேயும் போய் விசாரித்து மாட்டிக்க கூடாது. என்னுடைய கிளைண்ட்டை வந்து நம்ம அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோம். அதை நான் பர்ஃபெக்டாக இருப்பேன். இது வந்து தொழிலுக்காக ஏற்ற இடங்க. இது சிட்டிக்குள்ளே இடம் வாங்கி இன்றைக்கி இந்த மாதிரி ஒய்டிங் மிஷின்லாம் போட முடியாது. கொஞ்சம் அவுட்ரு வந்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வாங்கி தரலாம். அதுக்குண்டான வீடியோ தான் இது. பர்ஃபெக்டாக பார்த்துக்குங்க. பட்டு மிஷின் ஓடிட்டுருக்கு. சிங்கிள் பீஸ், 3 பீஸ். கரண்ட் வசதி பொறுத்தவரையிலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பர்ஃபெக்டாக கரண்ட்டில் இருக்குது, அதாவது லைனில் இருக்குது. தொழில் நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு வேணும் இதே மாதிரி பட்டு மிஷினு, ஒய்டிங் மிஷின் போடுறவங்க நிறையா பேர் தேடிட்டு இருப்பீங்க. எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு இந்த சொத்து யூஸ் ஆகுங்க. சரிங்களா?
நல்லா பாருங்கள், நல்லா ஒரு பெரிய இடங்க. 32 அடி அகலம், 55 அடி நீளத்திலலாம் இன்றைக்கி சொத்து கிடைக்காதுங்க. கிடைக்கிறப்ப பயன்படுத்திக்க வேண்டியதுதான். பர்ஃபெக்டாக இருக்குங்க. பாருங்கள், தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. சரிங்களா? நம்ம மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் பொறுமையாக தான் காமிச்சிருக்கேன், நிதானமாக காமிச்சிருக்கேன். நீங்களும் பொறுமையாக பாருங்கள். தொழில் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் வேணுனாலும் அப்படியே டேக் ஓவர் பண்ணாலும் பண்ணிக்கலாம். மிஷின் அவங்களது, உங்கள் சொந்த மிஷினை போட்டு நீங்கள் ஓட்டிக்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கங்க. இது வந்து ஓண்டு வீடு தாங்க. சரிங்களா? இது வந்து ஓண்டு வீடு தான். அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். தார்சு கட்டடம் கிடையாதுங்க. இது வந்து ஓண்டு வீடு. இடம் தான் நமக்கு கணக்கு. சரிங்களா? அதை மைண்ட் செட் பண்ணிக்கிங்க. தார்ஸ் கட்டடம் இல்லைங்க. பட்டு ஃபுல்லாக ஓடிட்டுருக்குங்க. பார்த்துக்குங்க.